வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம தன்வினை பிறவினை வாக்கியங்கள் வந்து பார்க்க போகிறோம். தன்வினை வாக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓர் எழுவாய் தானே ஒரு செயலை செய்ய செய்யக்கூடியதை வந்து தன்வினை அப்படின்னு சொல்லுவாங்க. பிறவினை வாக்கியம் அப்படின்னா ஒரு எழுவாய் ஒரு செயலை வந்து பிறரை கொண்டு செய்வித்தல பிறவினை வாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. எழுவாய் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார், எது, எதை இந்த வினாக்களுக்கு விடையாக வரக்கூடியது வந்து எழுவாய். முதல் எக்ஸாம்பிள் பாருங்க, ராமன் பாடம் கற்றான். யார் பாடம் கற்றார் அப்படின்னா ராமன் அப்படின்ற விடை வருது இல்லையா? அப்ப யார் என்ற வினாவிற்கு விடையாக வரக்கூடிய ராமன் தான் இந்த இடத்துல எழுவாய். அது போலதான் வந்து நம்ம எழுவாய் வந்து கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்ப இந்த எடுத்துக்காட்டுகள் எல்லாம் பாருங்களேன், எழுவாய் தான் அந்த செயலை செய்திருக்கும். ராமன் தான் பாடம் படித்தான். தேவி தான் தேவி பொம்மை செய்தால்னா தேவி தான் வந்து என்னது பொம்மையை செய்தாள். நான் ராமனை திருத்தினேன்னா நான் அப்படிங்கிற அந்த எழுவாய் தான் வந்து என்னது ராமனை திருத்தியது. மாலா தான் வந்து சோறு, அவளே தான் சோறை உண்டாள். மாறன் தரையில் உருண்டான் அப்படின்னா மாறன் தான் வந்து என்னது தரையில் வந்து உருண்டான். உழவர் நிலத்தை உழுதார் அப்படின்னா உழவர் தான் வந்து நிலத்தை உழுதார். அந்த எழுவாய் தான் அந்த செயலை செய்திருக்கு. அதனால இது எல்லாமே வந்து என்னது தன்வினை வாக்கியம். அடுத்து பிறவினை வாக்கியம். பிறவினை வாக்கியம் என்னது? எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்வித்தல் வந்து பிறவினை வாக்கியம் எனப்படும். அது மட்டும் இல்லாம பயனிலையில வந்து பித்தான் வித்தான் அப்படின்னு சொல்லி முடிஞ்சாலும் அது வந்து பிறவினை வாக்கியம் தான். இங்க பாருங்க, ராமன் பாடம் கற்பித்தான். அப்ப இங்க விகுதி வந்து எப்படி எப்படி வந்திருக்கு? கற்பித்தான். இவ்வாறு வந்தால் அது வந்து அவன் வந்து பாடம் கற்பி கற்பிக்கல, மற்றவரை கொண்டு அந்த பாடத்தை கற்பித்தான் என்று பொருள். அப்ப அது வந்து பிறவினை வாக்கியம். அதே போல தேவி பொம்மை செய்வித்தாள் என்று வரும் பொழுது அவள் வந்து அந்த பொம்மையை செய்யல, மற்றவரை கொண்டு அவள் அந்த செயலை அந்த பொம்மையை வந்து செய்வித்தாள் என்று குறிக்கப்பாங்க. அப்ப இதுவுமே வந்து என்னது பிறவினை வாக்கியம். அடுத்தது பாருங்க, ஆசிரியர் மாணவனை திருத்தினார் அப்படின்னா ஆசிரியர் அவர் திருந்தல. இந்த இடத்துல யார் மாணவனை திருத்தினார் அப்படின்னா ஆசிரியர் என்பது எழுவாயாயிரும். அப்ப எழுவாய் அந்த செயலை செய்யல, என்ன மாணவன் தான் வந்து என்னது திருந்திருப்பார். அப்ப இது வந்து பிறவினை வாக்கியம். ஆசிரியர் வந்து மாணவன் வந்து திருத்தியிருப்பார். சரிங்களா? தாய் குழந்தைக்கு உணவு உண்பித்தாள். தாய் வந்து அந்த செயலை செய்யல, குழந்தை தான் வந்து என்னது அதுக்கு உண்ண வைத்தாள். குழந்தையை வந்து உணவு உண்ண வைத்தாள். அது வந்து பிறவினை வாக்கியம். சரிங்களா? நன்றி.